Welcome to P T N Cinema. இன்றைக்கி பார்க்க போகிறது நடிகை சோபனா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் எத்தனை படங்கள் சேர்ந்து இணைந்து நடித்துள்ளார்கள் என்று தான் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள். முதலாவதாக பாட்டுக்கு ஒரு தலைவன். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் வருடம் பதிமூணு மார்ச் தேதி வெளியிடப்பட்டது. இந்த படத்தை இயக்கியவர் லியாக்கத் அலிகான். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் சோபனா அவர்கள் இணைந்து நடித்திருப்பார்கள். இந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற ஒரு படமாக அமைந்தது. இரண்டாவதாக பொன்மன செல்வம். இந்த படத்தை இயக்கியவர் பி வாசு. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் வருடம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த படமும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக அமைந்தது. இந்த படத்திலும் சோபனா அவர்கள் ஒன்றாக இணைந்து நடித்திருப்பார்கள். மூன்றாவது பார்க்க போகிற படம் தான் எங்கிட்ட மோதாதே. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் ஆர் சுந்தரராசன் இயக்கத்தில் பதினாலு செப்டம்பர் மாதம் வெளியிடப்பட்டது. போன்ற மூன்று படங்களிலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நடிகை சோபனா அவர்கள் ஒன்றாக இணைந்து நடித்துள்ளார்கள். மூன்று படங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக தான் அமைந்தது. எங்கிட்டே மோதாதே, பொன்மனச் செல்வம், பாட்டுக்கு ஒரு தலைவன் மூன்று படங்களிலும் கேப்டன் விஜயகாந்த் அவருடன் நடிகை சோபனா அவர்கள் இணைந்து நடித்துள்ளார்கள்.